வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். moondru mudichu சீரியலில் nandhiniன்ற கதாபாத்திரத்தில் லீடு ஹீரோயினாக சுவாதி அவங்க ரொம்பவும் சூப்பராக நடித்து தமிழ் சீரியல் நடிகரோட ஃபேவரட் நடிகையாக மாறியிருக்காங்க. சுவாதி அவங்க இப்போது சமீபத்தில் வெளியிட்ட ஒரு பதிவுக்கு பலருமே வாழ்த்துக்களுமே சொல்லியிருக்காங்க. சுவாதி அவங்க இப்போது தன்னோட ஃபேமிலியோட ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. அப்போது ஃபேமிலியாக எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை ஷேர் பண்ணி வாழ்க்கையில் எனக்கு இதை தவிர வேறு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. சுவாதி அவங்க அவங்களோட அப்பா அம்மா புகைப்படத்தை ஷேர் பண்ணி வாழ்க்கையில் இவங்க தான் என்னோட எல்லாமே அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இதை பார்த்த பலருமே வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காங்க. இதே போல் moondru mudichu சீரியலை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் 9.1 டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட 0.1 டிஆர்பி ரேட்டிங் வித்தியாசத்தில் தான் ரெண்டாம் இடம் பிடிச்சிருக்காங்க moondru mudichu சீரியல். முதலிடம் சிங்கப்பெண்ணே சீரியல் பிடிச்சிருக்கு. கூடிய விரைவில் மீண்டும் முதலிடம் தக்க வைப்பாங்கன்னு moondru mudichu சீரியல் டீமுக்கு எங்களோட வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.